எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 3 ஆன்ற குடிபிறத்தலில் உள்ள book back answer பார்க்கலாம். திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. முன்னுரை. ஒவ்வொரு மனிதனின் வாழ்வையும் உயர்த்துவதில் கல்வி பெரும் பங்கு வகிக்கிறது. குறள் வழி கதை மூலம் மாணவன் ஒருவன் நடந்து கொண்ட விதமும் ஊராரின் எண்ணங்களும் ஆசிரியரின் நல்ல முடிவும் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். ஆசிரியரின் வேட்டி. ஆசிரியர் ஒரு நாள் தனது வேட்டியை துவைத்து கொடிக்கயிற்றில் காயப் போட்டு விட்டு பள்ளிக்கு சென்றார். பிறகு வந்து பார்த்தபோது வேட்டியை காணவில்லை. ஊராரில் சிலர் சிகாமணிதான் எடுத்திருப்பார் என்று சந்தேகத்துடன் சிலர் உறுதியுடன் கூறினர். சிகாமணியின் தந்தை பிறர் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் குணம் கொண்டவர். அதனால் அவரது பழக்கம் இவரை தொற்றிக் கொண்டது என்றனர். வகுப்பறையில் ஆசிரியர். ஆசிரியருக்கு வேட்டியின் மர்மம் விளங்கவில்லை. அன்று வகுப்பறையில் பண்புடைமை என்ற அதிகாரத்தில் குறட்பாவை நடத்தத் தொடங்கினார். ஆன்ற குடிபிறத்தல் என்ற தொடருக்கு பொருள் கூறும்போது வகுப்பிலிருந்த சிகாமணியின் மகன் சகாதேவன் ஆசிரியரை கூர்ந்து நோக்கினான். ஆசிரியரும் அவனை அடிக்கடி பார்த்தார். குறள் வழி அறிவுரை. ஆன்ற குடிபிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடம் தொடங்கட்டும். அப்பன் திருடனாயிருக்கலாம், மகன் நல்லவனாயிருப்பான். அவங்க அப்பனை சொல் திருடன்தான், அவன் பையனைச் சொல்லாதே, அவன் மிக நல்லவன் என்று உலகோர் பேசுவர். அதுபோல் கெட்ட பழக்கங்கள் தந்தையுடன் செல்லட்டும், உன்னிலிருந்து நல்ல புதிய குடி உதிக்கட்டும் என்றார். மேலும் ஒழுக்கம் இல்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் ஒழுக்கத்தின் உறைவிடமாக நீ இருக்க வேண்டும் என்று கூறினார். உணவு இடைவேளை. உணவு இடைவேளையில் ஆசிரியர் வீட்டுக்குச் சென்றார். அப்போது கிருஷ்ணமூர்த்தி என்ற மாணவன் சகாதேவனை கொடுக்க சொன்னதாக வேட்டியை கொடுத்தான். பிறகு வேட்டியை சிகாமணிதான் எடுத்தார் என்றும் தானே ஆசிரியரிடம் கொடுப்பதற்கு வெட்கப்படுவதாகவும் சகாதேவன் கூறியதாக கூறினான். உண்மை அறிந்த ஊரார். சிகாமணிதான் திருடன் என அறிந்தும் ஊரார் அவரை தண்டிக்கத் தொடங்கினர். ஆசிரியர் தடுத்து விட்டார். சிகாமணியை தண்டித்தால் அவன் அவனுடைய மகனான சகாதேவனை தண்டிப்பான். அதனை சகாதேவன் நேர்மைக்கு கிடைத்த பலனாக கருதி வருந்துவான் என்று தடுத்தமைக்கு காரணம் கூறினார். மறுத்த ஊரார், அவனை விடக்கூடாது சார் என்று கடைசி வரை ஒருவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் ஆசிரியர் இறுதியில், நீங்கள் தண்டனை தான் கொடுக்க வேண்டுமெனில் நான் என் வேட்டியை திருடு போகவில்லை என்று கூறுவேன் என்றார். முடிவுரை. ஒரு விதமாக ஊரார் ஆசிரியரின் கருத்தை புரிந்து கொண்டார். சிகாமணி, சகாதேவன், ஆசிரியர் மூவரும் தப்பித்தனர். குறள் வழி கதை சொல்லி பாடம் நடத்த ஆசிரியர் ஒரு மாணவனின் உள்ளத்தில் விதைத்த விதை தன்னை காத்து மகிழ்ந்ததை இக்கதையின் மூலம் அறியலாம். Thank you. Please subscribe my channel.